மழைநீர் வடிகால் பணிகள் தொன்னூற்று ஐந்து சதவீதம் முடிந்துள்ளது. அடுத்த பதினைந்து நாட்களுக்குள் மீதமுள்ள பணிகள் அனைத்தும் முடிவடையும் என அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்திருக்கிறார். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
மாத காலம் அவர் முடிப்பதற்கு திட்டமிட்டதே இருக்கிறது. அதில் எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் அந்த பணிகளும் முடிந்திருக்கிறது. எனவே இந்த மழைநீர் காலத்தில் ம மழை காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகளும் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பா இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு பரிவுரை அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள், இது மாதிரி லெட்டின்கள்லாம் போட்டு ஜுஸ்பார் மிஷினில் கட்டியிருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு. எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள் லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் ப போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அனைத்து விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வுக் கூட்டமாக இருக்கும். மெட்ரோ ரயில்னால அவங்க வந்து அதனால தான் கொஞ்சம் அங்கே தண்ணி நிற்கிது. அந்த அந்த ஒரே ஒரு சுரங்கப்பாதையை தவிர மற்ற கணேசபுரம் சுரங்கப்பாதையில் ரயில்வேல கொஞ்சம் சிரமம் இருக்குது. தண்ணீர் மாற்றுப்பாதை லைனை மாற்றுறதுக்கு அது ஒன்று தான் சிரமம் இருக்குது. பாக்கி எல்லா இடத்துலையும் சுரங்கப்பாதையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே இந்த ஓட்டேரி நல்லா அவங்க நீர்வளத்துறை செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. தூர்வாடுற பணியை அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. சில இல்லை செப்டம்பரில் எல்லாமே ஜாயிண்ட்டு போட்டு அதனோட அது அது செப்டம்பருக்குள்ளே எடுத்து முடித்து கொடுத்துட்றாங்க. எல்லா இடத்துலையும் அப்படி தான்.